Hi, welcome all. சொட்டை தலையிலையும் முடி வளர வைக்கக்கூடிய ஒரு ஹேர் ஆயிலை பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
ஆக்சுவலி இந்த ஹேர் ஆயிலை த்ரீ மந்த்ஸ் சேலஞ்சாக நான் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் தான் கைஸ் இப்போ இந்த வீடியோவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி என் தலையில் பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சொட்டையாக இருந்தது. இப்போது இந்த ஹேர் ஆயிலை நான் யூஸ் பண்ணதுக்கப்புறமா எனக்கு இங்கே பேபி ஹேர்ஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கொத்து கொத்தாக முடி கொட்டிகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இவ்வளோ தான் போயிட்டுருக்கு. இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட் ஒன்றே ஒன்று மட்டும்தான் கைஸ். தேங்காய் எண்ணெய் கூட வெறும் இந்த வெங்காயத்தை மட்டுமே சேர்த்து இந்த ஹேர் ஆயிலை நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து அதை நாலு பீசஸாக கட் பண்ணி ஒரு ஃபிஃப்டி எம்எல் அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், அரைச்சிட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை கைப்படாமல் ஒரு கடாய்க்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூனை வச்சு மிக்சி ஜாரில் அப்புறம் அந்த கேப்பில் இருக்கிறத எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீனாக எல்லாத்தையும் தொடச்சி அதில் போட்டுடலாம். இப்போ திரும்பவும் இன்னொரு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயை அதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த எண்ணெயை நல்லா காய்ச்சி எடுக்கணும். அதாவது அந்த வெங்காய ஜூஸ் வந்து எண்ணெயோட நல்லா கலந்து எண்ணெய் செப்பரேட்டாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நம்ம காய்ச்சணும். இப்போ எண்ணெயை நல்லா காய்ச்சியாச்சு. இது சூடாகிறதுக்கு விட்டுறலாம். எண்ணெய் வந்து கம்ப்ளீட்டாக கூல் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு வடிகட்டி இல்லை அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் துணியை வச்சு இதை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். இது நல்லாவே சூடு ஆறிடுச்சு கைஸ். இதை ஒரு கிளாஸ் ஜாருக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த எண்ணெயை நான் பவுலில் ஊற்றிட்டு இதை இப்போ நான் தலைக்கு அப்ளை பண்ணிக்கிறேன். பாட்டிலில் இருக்கிற எண்ணெயை நான் எடுத்து வச்சிடுறேன். இது ஒரு ரெண்டு வாரம் நல்லா யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், பவுலில் இருக்கிற எண்ணெயை இப்போ தலைக்கே அப்ளை பண்ணுறேன். இந்த ஆயிலை அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சின்ன சின்ன பார்ட்டிஷன்ஸாக எடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்காவது நல்லா மசாஜ் பண்ணணும். இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது கைஸ். தலைக்கு குளிக்க போகும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஹேர் ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மைல்டு ஷாம்புவை வச்சு வாஷ் பண்ணிக்கிட்டாலே போதும். இன்னும் இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அந்த வெங்காயம் வாசம் பிடிக்கலை அப்படின்னா ஏதாவது ஸ்மெல் இருக்கிற ஆயிலை கூட சேர்த்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். முடி கொட்டுற பிரச்சனை அப்படிங்கிறது லேடிஸ் மட்டுமே கிடையாது, ஜென்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கூட இப்போல்லாம் நிறைய ஹேர் ஃபால் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இளநரைகள் கூட அதிகமாக ஆயிட்டிருக்கு. முடி கொட்டுறதுக்கான ரீசன் அப்படின்னு பார்த்தா நிறையாவே இருக்குது. நம்ம ஃபுட் ஹேபிட்ஸு, தூக்கம் இல்லாமல் ரொம்ப ஹீட்லேயே உட்காந்து வேலை செய்கிறது, தண்ணி பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய ரீசன் சொல்லிக்கிட்டே போகலாம். வெறும் எண்ணெய் வைக்கிறதுனால மட்டுமே ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஹேர் க்ரோத் ஆகும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நம்ம பாடியை டீஹைட்ரேட்டாக வச்சுக்காம நிறைய தண்ணி, ஜூஸு இந்த மாதிரி குடிக்கிறதுனாலையும் நம்ம சாப்பிட்ற ஃபுட்ஸ் மேலே டிபெண்ட் கைஸ். அதாவது ஜங்க் ஃபுட்ஸாக இல்லாமல் vegetables, fruits, vitamin, calcium, protein, minerals இந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது. நைட் டைமில் ஆறுலேருந்து எட்டு மணி நேரமாவது நல்லா தூங்கணும். எனக்கு தெரிஞ்ச அப்படின்னா மெயின் தலையை வந்து நம்ம ரொம்ப ஸ்வெட்டாக வச்சுக்கக்கூடாது.
ஏன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மட்டுமே தலை குளிக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு தலையில் ஏற்படக்கூடிய அந்த வேர்வையினால கூட ஹேர் ஃபால்ஸு நிறைய ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இவ்வளோ ரீசன்ஸ்னால முடி கொட்டுது அப்படிங்கிறது தெரியாமல் அப்பப்போ நான் ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங் கூட பண்ணிகிட்டு இருந்தேன். கைஸ், உங்கள் கூட இன்னொரு சின்ன விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கணும். இந்த ஹேர் ஆயிலை நான் அப்ளை பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் முடி கொட்டுறதை விட இன்னும் பயங்கரமாக எனக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சது. சொட்டை தலையாக இருக்கிற என்னோடய மண்டையை இன்னும் மொட்டை தலையாகவே மாற்ற போகிறேன் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது அந்த மாதிரி கிடையாது. பழக்கமே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம புதுசாக பழக்கத்துக்கு கொண்டு வரும்போது அந்த பழக்கங்கள் நமக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பாருங்கள், இந்த எண்ணெயை நான் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் ரிசல்ட் நல்லாவே தெரியுது. இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கூட உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான் ஆகும். ஆனால் இதை கண்டினியூஸாக three to four weeks use பண்ணும்போது பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். நான் பண்ண இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு நினச்சா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். இது சம்மந்தப்பட்டு ஏதாவது கேட்கணும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.